Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது புட்டா பின்னி வெரைட்டிஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பின்னிலே ஒரு புது variety of saree collections. Saree ஃபுல்லாமே நெருக்க நெருக்கமாக உங்களுக்கு வந்து ஜரி கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜரியில் குட்டி குட்டி புட்டாவாக உங்களுக்கு வந்து ஃப்ளாரல் டிசைன் வரனால இந்த சாரீ வந்து உங்களுக்கு புட்டா பின்னின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னோட ஃபேவரட் கலர் இருந்தா இருக்குது பாருங்கள், தக தகன்னு மின்னுதுங்க. ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த வெரைட்டியில் உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலர்ஸ் இதுதான். அழகான ஒரு காப்பர் கலர் கொடுத்துருக்காங்க, கிரே கொடுத்துருக்காங்க, க்ரீன், ப்ளூ. இது வந்து இது என்ன, இதுவும் ப்ளூ தானக்கா? க்ரீன், மயில் கழுத்து ப்ளூ. இது வந்து ஒரு மைல்டு ஷேட் ஆஃப் ஒரு காப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க, சாண்டில் மாதிரி. இது green, light shade of green, அதுக்கப்புறம் இங்க் ப்ளூ. ஸோ இந்த கலர்ஸ் எல்லாமே இருக்குது. வித் காம்பினேஷன்ஸ் ஆஃப் உங்களுக்கு வந்து வேறு கலர் காம்பினேஷனோட பார்டரோட கொடுத்துருக்காங்க. வாங்க ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி கலர்ஸ் எப்படி இருக்குது, டிசைன் எப்படி இருக்குது, அதோட முந்தானை எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸோட ரேட் முதல் சொல்லிடுறேன். 1195 ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் என்னோட ஃபேவரட் சாரிலேருந்து ஓப்பன் பண்ணுறேன். இந்த வீடியோவில் எனக்கு ஃபேவரட் கலர் இதுதான். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இது முந்தானை, மெரூனில் வந்து முந்தானையும் இது ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஸோ பார்டர், முந்தானை, ப்ளவுஸ் மெரூனில் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே காப்பர் பேக்ரவுண்டில் அந்த புட்டாஸ் வந்து நல்லா காப்பரில் செமையாக ஜொலிக்குது. ஸோ ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி. ஒரு ஃபங்க்ஷன் வேறு தாராளமாக நீங்கள் இந்த சாரீ வியர் பண்ணலாம். ஒரு கல்யாணம்னாலும் சரி, இல்லைனா வளகாப்புனாலும் சரி, எந்த ஃபங்க்ஷனாலுமே நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த மாதிரியான வெரைட்டி வியர் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப ஒரு கிராண்டான லுக் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அடுத்து க்ரீன் பேக்ரவுண்ட், இது வந்து முந்தானை, இது வந்து ப்ளவுஸ், பார்டர். ஸோ ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா சில சாரீலலாம் உங்களுக்கு பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. பட் இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து காப்பரில் நல்லா ஜக்கார்ட் மாதிரி கிராண்டான ஒரு ப்ளவுஸே கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே நீங்கள் எந்த ஒர்க்குமே பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் அப்படியே ஸ்டிச் பண்ணி இந்த ப்ளவுஸை நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லாத்தையுமே காப்பர் ப்ளவுஸ் ரெடியாக வந்து வச்சிருப்பீங்க மேட்சப் பண்ணுறதுக்கு. இந்த சாரீ எடுத்தோமா அப்படியே நம்ம காப்பர் ப்ளவுஸை மேட்சப் பண்ணி கூட இந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம். அந்தளவு ரொம்ப அழகாக மேட்சப் ஆகும் காப்பர் ப்ளவுஸோட. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அடுத்து பக்ரீத் வருது அப்படின்றனால இனிமேல் நம்ம ஸ்டிச் பண்ணி வியர் பண்ண முடியாது, ஆனால் சாரீ எடுப்போமா இல்லை சுடிதார் எடுத்துருவோமான்னு யோசிச்சுட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீ எடுத்து காப்பர் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணி இந்த சாரியை வியர் பண்ணிக்கலாம். இது முந்தானை, இது வந்து ப்ளவுஸ் காட்டுங்கக்கா. இது வந்து ப்ளவுஸுங்க. ஓகேக்கா. ஸோ சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ புட்டா பின்னி பார்த்துட்ருக்கோம். ரொம்ப அழகான ஒரு variety of saree collections. So புது டிசைன் டெய்லி நம்ம ஒவ்வொன்று பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பின்னியில் புட்டா பின்னி வெரைட்டிஸ் பார்க்குறோம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து இங்க் ப்ளூ கலெக்ஷன் வித் நமக்கு க்ரீன் காம்பினேஷனோட இந்த சாரீ இருக்குது. இது முந்தானை காட்டுங்கப்பா.
உங்களை தேடி தாங்க வந்திருக்காங்க.
இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இங்க் ப்ளூ பேக்ரவுண்டில் வித் சிந்தாமணி ப்ளூ பார்டரில் கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. ஓகே ஓகே. இதில் டிசைனில் வந்து உங்களுக்கு முந்தான டிசைன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க.
ஸோ இருக்கக்கூடிய எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறதுக்கான காரணம் ஒரு கிளியர் வியூ உங்களுக்கு தெரியும் அப்படின்றனால தான். ஸோ நீங்கள் எந்த ஷாப் போனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரியாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுவாங்களா அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். ஜஸ்ட் நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் எல்லா சாரியுமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். ரெட்டில் வந்து முந்தான இது ப்ளவுஸு, ரெட்டில் பார்டர், பிளாக்குங்க செமையாக இருக்குது. பிளாக் அண்ட் ரெட் காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ செமையாக இருக்குங்க, கிளாஸியாக இருக்குது. Red and black combination. So கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த சாரீ கண்டிப்பாக கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிளாக்ல வந்து பொதுவாக வந்து இந்த பின்னி வந்து அமையாதுங்க. ஸோ இன்றைக்கி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ நானே எடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பட் நல்ல சாரிலாம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நான் அங்கே எதுவும் எடுக்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் கேட்குறீங்கிறதுனால நான் எடுக்கலைங்க, உங்களுக்காக நான் வைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சவங்க வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அப்படி ஓப்பன் பண்ணி காட்டும் போது கிளியர் வியூவாக ஜஸ்ட் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். என்கொயரி பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கூகுள் பே இல்லை ஃபோன்பே பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஆர்டர் கன்ஃபார்ம் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க கொரியர் பண்ணிடுவாங்க. இதுதான் ப்ராசஸ். இது முந்தானங்க, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய design. So light shade of background வந்து உங்களுக்கு பேக்ரவுண்டில் கொடுத்துருக்காங்க. டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன் வந்து உங்களுக்கு பார்டர் முந்தான ப்ளவுஸில் வந்திருக்கு. ஸோ ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். புட்டா பின்னி வெரைட்டி. ஸோ அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கலராக ஸ்டார்டிங் நம்ம பார்த்தோம். இது கொஞ்சம் லைட்டான கலராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து ஸ்ட்ராங்கான ஒரு கலராக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு லைட்டான ஒரு ஷேடில் இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக அந்த டிசைன். ஓகேக்கா, பார்டர் பாருங்கள், நல்லா மாங்காய் டிசைனாக பார்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ வெரைட்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தா இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ எந்த கலர் உங்களோட ஃபேவரட்டாக இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட, புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.